ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan. Subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து பியூட்டி டிப்ஸு, ஆன்மீக தகவல், அதை தவிர வந்து என்னுடைய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸு டீட்டெயில்ஸ் எல்லாமே கிடைக்கும். இப்போ வந்து நான் உங்களுக்கு சர்வரோக நிவாரணி பவுடரை பற்றி சொல்கிறேன். அதாவது நிறைய பேருக்கு என்னென்னாக்கா உடம்புல சுறுசுறுப்பு இருக்காது. ஒரு வயசுக்கு மேலே வயிறு வந்து சின்னவங்களாக இருக்கட்டும் வயசானவங்களாக இருக்கட்டும் வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் நிறையா இருக்கும். எல்லா வியாதியும் வயிற்றுலேருந்து தான் ஆரம்பிக்கிறது. சில பேருக்கு சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கும், தைராய்டு இருக்கும், பிசிஓடி இருக்கும், இது இருக்கும், ப்ளட் ப்ரெஷர் இருக்கும், ரத்த சோகை இருக்கும். இதை தவிர வந்து எதேதோ நமக்கு தெரியாத வியாதியெல்லாம் வரும். சில பேருக்கு இந்த கேன்சர் ப்ரிவென்ஷனுக்காக தேடிட்டு ஓடுவாங்க. நிறைய வந்து வியாதிகள் வந்து இப்போ பெருகி கிடக்கு. இந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம உடம்பை நம்ம பாதுகாத்துக்கணும். நம்ம எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கணும். நரம்பு எலும்பு ப்ராப்ளம் இல்லாமல், அலர்ஜி ப்ராப்ளம், ஆஸ்மா, அலர்ஜி இதெல்லாம் இல்லாமல் நம்ம உடம்பு வந்து ஒரு ஆரோக்கியமாக நல்லா வந்து இருக்கிறதுக்கு தான் இந்த சர்வரோக நிவாரணி பவுடர். இது பாருங்கள், இதில் வந்து ஒரு அறுபத்தி நாலு வகை மூலிகை இருக்குது. இதில் நீங்கள் வந்து நீங்கள் திரிஃபலா ஐட்டம்ஸ் எல்லாமும் கலந்துருக்கு. ஏன்னா அது எவ்வளோ விகிதம் கலக்கணும், ஏன்னா சில பேருக்கு திரிஃபலா தனியாக சாப்பிட்டா ஒத்துக்கவே ஒத்துக்காது. இதில் வந்து கரெக்டான விகிதத்தில் எல்லாமே கலந்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எந்த விதமான உடல்நிலை பாதிப்பு இருந்தாலும் அதுலேருந்து நீங்கள் ரெக்கவர் ஆகிடுவீங்க. சில பேருக்கு வந்து நான் நல்லா தானே இருக்கேன்பாங்க, ஆனால் எது எப்போ வரும்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு வந்து ப்ரொடெக்ஷன், எல்லா வியாதியிலேருந்து ப்ரொடெக்ஷன், ஈவன் கேன்சர்லேருந்து கூட ப்ரிவென்ஷன். இது இந்த எந்த ஒரு வியாதி, அப்புறம் மலச்சிக்கல், இந்த மாதிரி கேஸ் ப்ராப்ளமு, எல்லா வியாதியிலேருந்தும் இது ப்ரிவெண்ட் பண்ணிடும் நம்மள. இது என்ன பண்ணுனாக்கா உங்களுக்கு வயத்தில் வந்து இருக்கிற எல்லா க இதையும் வேண்டாத எல்லாத்தையுமே எடுத்து மார்னிங் வந்து மோஷனில் தள்ளி விட்டுடும். உங்களுக்கு வந்து அதனால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது, சைடு எஃபெக்ட் எல்லாம் கிடையாது. ஏன்னா வீட்டில் தயாரிக்கிற ஹெர்பல் இதனால் தயாரிக்கிறது. இல்லை கருஞ்சீரகம், ஓமம் எல்லாமே இருக்கிறதுனால நீங்கள் அதை தனித்தனியாக ஒன்று ஒன்றையும் சாப்பிடணும்னு அவசியமே கிடையாது. ஈவன் வந்து வேப்பலை, துளசி எல்லாமே இருக்குது இதில், ஆடாதோட அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த இது வந்து டெஃபினட்டாக வந்து இந்த காம்பினேஷன் ஆஃப் மெடிசின்ஸ் வந்து நம்மளோட ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லா உபயோகப்படும். நீங்கள் வந்து ஒரு ஒரு வியாதிக்கும் ஒரு ஒரு மருந்தை தேடிட்டு ஓடுறது தேவையே இருக்காது. அதோடு இல்லாமல் ஒரு வியாதிக்கு ஒரு டாக்டர் ஒரு மருந்து சொல்வார், இன்னொரு வியாதிக்கு இன்னொரு மருந்து. எவ்வளோ மருந்து நம்மளால் சாப்பிட முடியும்? இந்த ஒரே ஒரு கஷாயத்தை சாப்பிட்டு பாருங்கள், எல்லா வியாதியிலுமே உங்களுக்கு ப்ரிவென்ஷனும் கிடைக்கும். அதோடு இல்லாமல் உங்களுக்கு வியாதியே வராமையும் பாதுகாக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கேரண்டியாக இதை சாப்பிட ஆரம்பித்தவங்க வந்து எனக்கு வந்து மே இது பண்ணியிருக்காங்க, திருப்பி திருப்பி வாங்கிக்கிறவங்க தான் இருக்காங்க. நீங்கள் டாக்டருக்காக செலவழிக்கிறதுக்கு பதிலாக இந்த சர்வரோக நிவாரணி பவுடருக்காக நீங்கள் செலவழிக்கிறது வந்து உங்கள் குடும்பத்தில் எல்லாருமே சாப்பிடலாம். குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும். பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற பசங்கன்னா அரை ஸ்பூன் கொடுங்க, நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் சாப்பிடுங்க. இது வந்து ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்து போ ஒரு கிளாஸில் போட்டு அரை கிளாஸ் நல்லா கொதிக்கிற தண்ணியை விட்டு படுத்துக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிடுங்க. நீங்கள் வந்து நைட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு எதுவும் சாப்பிடக்கூடாது தண்ணியை தவிர. இது நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுடைய உடம்பு வந்து எவ்வளோ ஒரு லைட் வெயிட்டாக வேண்டாத கொழுப்பெல்லாமும் எடுத்துரும். லைட் வெயிட்டாக ரொம்ப நல்லா வந்து கலகலன்னு இருக்கும் உடம்பு. அதாவது வந்து எவ்வளோ வேலை பண்ணினாலும் நமக்கு டயர்ட்னஸ் வராது, நமக்கு இன்னும் கொஞ்சம் வேலை பண்ணலாம் போல் இருக்கும். அப்படியே உடம்புல வந்து ஒரு எனர்ஜி வந்து நல்லா பெருகிறது நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. வித்தின் அ வீக்கே நீங்கள் பார்ப்பீங்க. அந்த அதுக்கப்புறமா நீங்கள் இதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வந்து வேறு எதுவுமே மெடிசின்ஸை பற்றியெல்லாம் உங்களுக்கு யோசனையே வராது. ஏன்னா எந்த வியாதியும் வராது உங்களுக்கு. அதனால் மெடிசின்ஸ் பற்றி யோசனை வராது. இது குழந்தைங்களுக்கு கொடுக்க ஆரம்பிங்க, ரொம்ப நல்லது. சின்ன குழந்தை இந்த வயசு வந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது என்ன ஆகுதுனாக்கா, ஒரு கல்யாண வயசு வரும்போது இந்த இடுப்பு எலும்பெல்லாம் பலப்படும், நல்ல நார்மல் டெலிவரி ஆகும். அதனால் ஆண் ஆம்பளை குழந்தைக்கும் கொடுங்க. ஏன்னாக்கா அந்த தலைமுடிக்கு எல்லாத்துக்குமே இதில் மெடிசின்ஸ் இருக்குது. தலைமுடி நல்லா வளர்கிறதுக்கு, இந்த க தலைமுடி வந்து சில பேருக்கு பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையர்னு ஆகி கிடக்கும், உள்ளே ஏதோ டெஃபிஷியன்சினால எல்லா விதமான விட்டமின்ஸையும் மினரல்ஸையும் பேலன்ஸ் வேறு பண்ணும். வயிற்றில் இருக்கிற ப்ராப்ளத்தெல்லாம் கிளியர் பண்ணிவிடும். எந்த வித இதுவும் இருக்குது, கண் பார்வைக்கு நல்லது, எலும்புக்கு நல்லது, நரம்புக்கு நல்லது, இத்தனை விஷயம் இதில் இருக்குது. ஒரு மனிதன் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறானோ அதுக்கான எல்லா விஷயமும் இதில் ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால எல்லா ஹெர்பல்ஸ் பியூர் ஹெர்பல்ஸு. இது வந்து என்னன்னாக்கா பர்சன்டேஜ் தான் ஒன்று ஒன்று எப்படி போடணுங்கிறது நான் இப்போ கரெக்டாக போட்டிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி அது எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லா ஒர்க் பண்ணும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஏன்னா இது வரைக்கும் சாப்பிட்டவங்க எல்லாம் திருப்பி திருப்பி வாங்கிக்கிறவங்க தான். நன்றி, வணக்கம். என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine. இந்த ஹெர்பல் பவுடரோட விலை வந்து சர்வரோக நிவாரணியோட விலை வந்து ஒன் அண்ட் ஆஃப் கேஜி வந்து ஐயாயிரம் ரூபாய். நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணி உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கோ நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா நான் அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த காம்பினேஷன்ஸு கூட ஏதாவது லைட்டாக சேஞ்சஸ் பண்ணணுன்னா கூட பண்ணி கொடுப்பேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். டயபெட்டிக்லேருந்து கூட ப்ரிவென்ஷன் பண்ணும். நன்றி, வணக்கம்.